தொடர்ந்து இந்த வீடியோ பாக்குறதுக்கு முன்னால மறக்காம நம்ம விஜய் தமிழ்மாறன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே அந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய பெல் ஐகான் சிம்பல் கிளிக் பண்ணி மறக்காம நோட்டிபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கங்க. காதலை ஏற்க மறுத்த தாயை மகள் கொலை செய்தது ஏன் என்பது குறித்து கல்லூரி மாணவி பரபரப்பான வாக்குமூலம் அளித்துள்ளார். திருவள்ளூர் அருகே கல்லூரி மாணவி தேவி பிரியா என்பவர் பேஸ்புக் மூலம் விவேக் என்பவருடன் நட்பாக பழகினார். நாளடைவில் இந்த நட்பு காதலாக மாறியது. ஆனால் இந்த காதலுக்கு தேவி பிரியாவின் தாயார் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து ஒரு கட்டத்தில் விவேக்குடன் ஓடிப்போய் திருமணம் செய்ய தேவி பிரியா முடிவு செய்ததாக கூறப்படுகின்றது. இதனை தடுத்த தாய் பானுமதியை கடுமையாக தாக்கிவிட்டு அறிவழகனின் நண்பர்களுடன் செல்ல முயன்றார் தேவி பிரியா. ஆனால் அக்கம்பக்கத்தினர் தேவி பிரியாவையும் அவரது காதலனின் நண்பர்களையும் பிடித்து போலீசில் ஒப்படைத்தனர். படுகாயமடைந்த தேவி பிரியாவின் தாயார் பானுமதி சிகிச்சை பலனின்றி மரணம் அடைந்து விட்டதால் தேவி பிரியா கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் போலீசார் நடத்திய விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் அம்பலமாகியுள்ளது. எங்கள் காதலை எனது தாய் ஏற்க மறுத்துவிட்டதால் அவரை கொல்ல திட்டமிட்டோம். அதன்படி ஒரு கொள்ளை நாடகத்தை அரங்கேற்றி தாயை கொலை செய்தால் நம் மீது சந்தேகம் வராது என திட்டமிட்டோம். விவேக்கின் பிளான் படி தேவி பிரியா வீட்டிற்குள் நுழைந்த விவேக்கின் நண்பர்கள் கொள்ளையடிப்பது போல் நாடகமாடினர். அப்போது தேவி பிரியாவும் விவேக்கின் நண்பர்களும் சேர்ந்து பானுமதியை கொலை செய்துள்ளனர். பின்னர் அனைவரும் எஸ்கேப் ஆக நினைத்த போது ஏரியா மக்களிடம் மாட்டிக்கொண்டனர். இதில் கொடுமை என்னவென்றால் மகளின் காதல் விஷயம் அவரது தந்தைக்கே தெரியாது. இச்சம்பவத்தால் அவரது தந்தையும் உருக்குலைந்து போய் உள்ளார். இது போன்ற கடுமையான செயல்களில் ஈடுபடுபவர்களுக்கு என்ன தண்டனை கொடுக்க வேண்டும் என்று உங்களுக்கு தோன்றக்கூடிய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.